மத்தேயு 27ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. இயேசுநாதர் தன்னுடைய உயிரை விட்ட உடனே நடந்த பல சம்பவங்களிலே முதல் சம்பவம் இதான். தேவாலயத்தின் திரைச்சீலைனா எது? தேவாலயம் 3 பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கும். பிரகாரம், திறந்த வெளி, முற்றம் போன்றது. மேலே கூரை இருக்காது, ஒரு முற்றம் போன்றது. அதில் அது வரைக்கும் தான் புறஜாதிகள், யூதர் அல்லாதவர்கள் அது வரைக்கும் தான் போக முடியும். அதுக்கப்புறம் பரிசுத்த ஸ்தலம், அங்கே தான் குத்து விளக்கு இருக்கும், சமூகத்து அப்பம் வைக்கப்படுகிற மேஜை இருக்கும், பலிபீடம் இருக்கும், பலி செலுத்துகிற பலிபீடம் இருக்கும், தூப பீடம் இருக்கும், தூபம் காட்டுகிற தூப பீடம் இருக்கும். பரிசுத்த ஸ்தலம் அங்கே தான் யூதர்கள் மட்டும் அதுக்குள்ளே போகலாம், பலி செலுத்த போகலாம். ஆசாரியர்கள், லேவியர்கள் அங்கே தான் ஊழியம் செய்வாங்க, பலி செலுத்துவாங்க, தூபவர்க்கம் காட்டுவாங்க. அதான் பரிசுத்த ஸ்தலம். அந்த பரிசுத்த ஸ்தலத்தினுடைய முடிவில் ஒரு திரைச்சீலை இருக்கும். ஒரு திரை அப்படின்னா ஒரு எப்படி இருக்குன்னா, அது ரொம்ப தடிமனாக இருக்கும். அது சும்மா நம்ம ஜன்னலுக்கு கதவுக்கு போட்டிருக்கிற ஸ்க்ரீன் மாதிரி இல்லை, ரொம்ப தடியாக இருக்கும். ஒரு சுவர் மாதிரி இருக்கும், ஒரு துணியாலான சுவர்னு சொல்லலாம் அதை. ஒரு திரை சீலை. அதுக்குள்ள வருஷம் ஒரு தடவை தான் போகலாம், பிரதான ஆசாரியன் மட்டும்தான் போகலாம். அதற்குள்ளதான் தேவனுடைய பிரசன்னம் இருக்கும். கிருபாசனம், உடன்படிக்கை பெட்டி, கேருபீன்கள் அங்கே இருக்கும். கேருபீன்களுடைய வடிவம், கிருபாசனத்தின் வடிவம் அங்கே இருக்கும். உடன்படிக்கை பெட்டி அங்கே இருக்கும். உடன்படிக்கை பெட்டிக்குள்ள மன்னா இருக்கும், ஆரோனுடைய துளிர்த்த கோல் இருக்கும், தேவனுடைய விரலால் எழுதப்பட்ட 10 கட்டளைகள் எழுதப்பட்ட கற்பலகைகள் இருக்கும். அங்கே ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெளிச்சம் இருக்கும். மேலே கூரை இருக்கு, ஜன்னல் கிடையாது, எந்த விளக்கம் கிடையாது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெளிச்சம், ஒரு ஒளிமயமான ஒரு தேவ பிரசன்னம் அங்கே இருக்கும். அந்த தேவ பிரசன்னத்துக்குள்ள ஒருத்த மட்டும் தான் போக முடியும், பிரதான ஆசாரியன் மட்டும்தான், வேற யாரும் போக முடியாது. அதுதான் பழைய நியாயப்பிரமாணத்தினுடைய கட்டுப்பாடு. ஒரு பெரிய திரை இருந்தது. அது நீ பிரதான ஆசாரியனையும் மற்றவங்களையும், பிரதான ஆசாரியன் வேற மற்றவங்க வேறன்னு அவங்களுக்கு நடுவில் ஒரு பேதத்தை, ஒரு பிரிவினையை உண்டாக்கி இருந்தது.
ஆனால் Jesus கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம் அந்த திரையை, அந்த பிரிவினையை எடுத்து போட்டது. அது எப்படி கிழிஞ்சுது? ஒரு திரையை கீழே இருந்து தான் மேலே அந்த மனுஷன் கிழிக்கிறதா இருந்தால் கீழே இருந்து அதை கிழிக்க முடியும், மேலே இருந்து கிழிக்க முடியாது. ஆனால் மேலிருந்து கீழ், மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. மேலே இருந்து அது கிழிக்கப்பட்டது. தேவன் அதை கிழித்தார். மனிதன் கிழித்திருந்தால் கீழே இருந்து அது கிழிந்திருக்கும். தேவன் கிழித்ததுனால மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் அது கிழிக்கப்படுகிறது. இன்றைக்கும் எவ்வளவோ திரைகள் இருக்கின்றன. படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன். நம்ம நாட்டில், இந்திய நாட்டில் மட்டுமே உரித்தான ஒரு சாபம் ஜாதி, ஜாதி பிரிவினைகள். கிறிஸ்தவத்துக்குள்ள வந்த பிறகும் அந்த ஜாதியை உடலை. இன்னும் கிறிஸ்தவத்துக்குள்ளும் ஜாதி இருக்கு, அதுல எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லை. ஜாதி பார்க்காத எத்தனையோ தேவ பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஜாதி பார்க்காமல் திருமணம் செய்கிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இல்லை, அது ஒரு பக்கம். ஒரு பக்கம் ஜாதியை பிடிச்சுக்கிட்டு அழுகிற கிறிஸ்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. அதுல ஒரு சகோதரனுக்கு ரொம்ப பாரம், இந்த கிறிஸ்தவத்தில் ஜாதியை ஒழிக்கணும். நல்ல மனுஷன், என்கிட்டலாம் ரொம்ப அன்பாக பேசுவார். அவரை நான் ஒரு பேருந்து நிலையத்தில், ஒரு பட்டணத்தின் பேருந்து நிலையத்தில் சந்தித்தேன். ஒரு இளம் ஊழியக்காரர் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். ஒரு டிஷர்ட்டை எனக்கு காமிச்சார். ஜாதி இல்லைன்னு அதில் எழுதப்பட்டிருந்தது. இதை வாங்கிக்கிடுங்க அப்படின்னு. அதனால முகதாட்சியத்துக்காக பணம் கொடுத்து அதை வாங்கினேன். இப்போவே போட்டுடுங்கன்னார். வீட்டில் போய் போட்டுக்கிறேன்னு. நான் இந்த மாதிரி டிஷர்ட்லாம் போடுறதில்ல. என் மகனிடத்துல கொடுத்தேன். என் மகன் சொன்னான், எப்பா வெறும் ஜாதி இல்லைன்ற வாசகம் இருந்தால் நான் போட்டுடுவேன், ஆனால் கீழே அவருடைய ஃபோன் நம்பரை பெருசாக எழுதியிருக்கிறார். அவர் ஃபோன் நம்பரை நான் விளம்பரம் பண்ண தயாராக இல்லை, அதனால நான் போடலை அப்படின்னார். அவருடைய தொண்டர் ஒரு இடத்துல சொன்னேன், உங்கள் தலைவர் ஏன் அவருடைய ஃபோன் நம்பரை பெருசாக எழுதியிருக்கிறாருன்னு கேட்டேன். நீங்கள் அவர்கிட்டே கேளுங்கன்ட்டார் அவர். ஒருவேளை விளம்பர நோக்கம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் அவர் ஜாதிக்கு ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்புன்னு தான் பேசுகிறாரு. அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவருடைய அணுகுமுறை, அவர் கீழிருந்து திரைச்சீலையை கிழிக்க முயற்சிக்கிறார். கொர்நேலியருடைய வீட்டில் கூட மேலிருந்து தான் அந்த பிரிவினை மாற்றப்பட்டது. கொர்நேலியு வீட்டில் தான் புறஜாதியாருக்கு முதல் முதல்ல சுவிசேஷம் கொண்டு செல்லப்பட்டது. புறஜாதியார் சபைக்குள்ளே வந்தது முதல் முதல்ல அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் கொர்நேலியு வீட்டில் தான்.
பேதுரு எந்த ஒரு புறஜாதியார் வீட்டுக்கும் போய் அங்கே சாப்பிட்ற பழக்கம் பேதுருக்கு கிடையாது. 3 தடவை தரிசனம் கொடுத்தும் கூட அவனுக்கு அது புரியலை. அதுக்கப்புறம் கூப்பிடுறதுக்கு கொர்நேலியு வீட்டிலேருந்து கூப்பிடுறதுக்கு ஆட்கள் வந்தாங்க. ஆவியானவர் போ, அவங்க கூட போனாரு. போனான். அப்போ கூட போய் கொர்நேலியு வீட்டில் போய் கேட்குறான், எதுக்காக என்னை கூப்பிட்டீங்கன்னு கேட்குறான். அப்புறம் கொர்நேலியு சொல்கிறான், ஒரு தூதன் வந்து சொன்னான், பேதுருவை கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார்னு சொன்னான் அப்படின்னு சொன்ன பிறகு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்றான். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போதே கொர்நேலியு அவனுடைய சொந்தக்காரங்க, அவனுடைய நண்பர்கள் எல்லாம் யூதர் அல்லாதவர்கள், புறஜாதிகள். அவர்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் 44ல இருந்து படிக்கிறேன். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினால அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போதே ஆவியானவர் இறங்குறாரு. யூதர் அல்லாத சகோதர சகோதரிகள் மேல பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்றாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க. அப்போதான் பேதுரு உணர்றான், இவர்களுக்கும் ரட்சிப்பு உண்டு, இவர்களுக்கும் பரிசுத்த ஆவி உண்டு என்று உணர்ந்து அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்குறான். மேல இருந்து தான் அந்த பிரிவினை யூதர். அது வரைக்கும் பேதுரு என்ன நினைச்சிட்டு இருந்தான், அது வரைக்கும் யூதர்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, சுவிசேஷம் யூதர்களுக்கு மட்டும் உரியது, சுவிசேஷம் ரட்சிப்பு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஞானஸ்நானம் யூதர்களுக்கு மட்டும் உரியது, யூதர்கள் அல்லாதவர்களுக்கு அல்ல. அந்த மனப்பான்மையை, அந்த நிலையை ஆண்டவர் வானத்திலிருந்து பரிசுத்த ஆவியை ஊற்றி அதை மாற்றினார். அந்த அருமையான சகோதரர் படித்தவர், நன்றாக பேச்சு திறமை உள்ளவர், அறிவாளி, சிந்தனையாளர். அவருடைய நல்லா பாடுவார். ஆனால் பகிர ரொம்ப பாடுறதில்லை அவர். ஒரு கூட்டத்தில் அவர் பாடினதை கேட்டால் நல்லா பாடுறாரு. அவருடைய நோக்கம் கிறிஸ்தவத்தில் ஜாதி ஒழிப்பு என்கிற நோக்கம் நல்ல நோக்கம். ஆனால் அணுகுமுறை சரி கிடையாது. இவர் கீழே இருந்து திரைச்சீலையை கிழிக்க பார்க்கிறார், மேல இருந்து கிழியணும் திரைச்சீலை. ஒரு பெரிய சுவிசேஷகருக்கு, பிரபலமான சுவிசேஷகருக்கு பிறந்த நாள். இவரை கூப்பிடவே இல்லை. இவர் கூப்பிடாமலே ஒரு பனியனை போட்டு போயிட்டார். கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு என்னமோ எழுதியிருந்தது. இதை போட்டுட்டு இவர் மட்டும் போல, தொண்டர்களையும் கூட்டிக்கிட்டு போயிட்டார். அவரும் வேற வழி இல்லாம அவரை வரவேற்று அவரோட போட்டோ எடுத்துக்கிட்டார். ஆனா இன்னொரு கூட்டத்துக்குள்ள போய் நுழைஞ்சிட்டார். ஒரு சுவிசேஷ கூட்டம், பல ஜாதி மக்களும் பல இன்னும் சொன்னா மற்ற மதத்தினர் வரக்கூட ஒரு பெரிய சுவிசேஷ கூட்டத்துக்குள்ள போய் அந்த ஊழிய காம்பவுண்டுக்குள்ள போய் தொண்டர்களை எல்லாம் கூட்டிட்டு போய் உள்ள நுழைஞ்சி கைப்பிரதியை கொடுத்து அங்க போய் ஜாதி இல்லைன்னு கைப்பிரதி கொடுத்து அவங்க சொன்னாங்க, நீங்க காம்பவுண்டுக்கு வெளியே போய் கொடுங்க, காம்பவுண்டுக்குள்ள வந்து கொடுக்காதீங்க. காம்பவுண்டுக்குள்ள வந்து நீங்க கொடுக்கறதா முதல்ல அனுமதி வாங்குங்க. அதுல ஏதோ வாக்குவாதம் தள்ளுமுள்ளு கூட ஏற்பட்டதாக நான் கேள்விப்பட்டேன். திரைச்சீலையை கீழே இருந்து கிழிக்க முடியாது. அது ஜாதி பிரிவினையோ வர்க்க பிரிவினையோ ஆண் பெண்ணுன்ற பிரிவினை, அது எவ்வளோ பெரிய திரைச்சீலை. ஒரு பெண்ணை ஒரு ஆண் இன்னைக்கும் சபையில் வேற மாதிரி தான் நினைக்கிறான். பெண் தானே, என்ன இருந்தாலும் அவ பெண் தானே என்று தான் நினைக்கிறான். அது எவ்வளோ பெரிய திரைச்சீலை. முதல்ல கிழிக்கப்பட வேண்டிய திரைச்சீலை அதுதான். ஆனால் அதெல்லாம் மேலே இருந்து கிழியணும். கீழே இருந்து நம்ம கிழிச்சோம்னா கிழிக்க முடியாது. கிறிஸ்துவனுடைய மரணம், சிலுவை ஜனங்களுக்குள்ள கிரியை செய்யணும். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் ஜனங்களுக்குள்ள கிரியை செஞ்சுதான் இந்த ஜாதி பிரிவினை, இந்த ஆண் பெண்ணுன்ற அந்த பாலின பாகுபாடு எல்லாம் கிழியணும்னா கர்த்தர் மேல இருந்து கிழிக்கணும். அதற்காக ஜெபிப்போம், அதற்காக பிரயாசப்படுவோம். ஆமென்.